உங்க பிறந்த நாளுக்கு ரசிகர்கள் என்ன பரிசு கொடுக்கணும், உங்க பிறந்த நாளை உங்களோட ரசிகர்கள் எப்படி கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறீங்க என்று ஒரு பேட்டியில் கேட்டதற்கு thalapathivijay அவர்கள் கூறியிருப்பதாவது: எனது பிறந்த நாளன்று தேவையில்லாமல் பேனர்கள் வைப்பது, என்னுடைய படத்திற்கு பாலாபிஷேகம் பண்ணுவது போன்ற விஷயங்களில் ரசிகர்கள் ஈடுபடாமல் அதற்கு ஒருபடி மேலே போய் அந்தந்த ஏரியாவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மோதிரம், கண்தானம், இரத்த தானம், மாணவர்களுக்கு லேப்டாப், பெண்களுக்கு இலவச தையல் மிஷின், ஏழைகளுக்கு அன்னதானம் என உங்களால் இயன்றதை செய்ய வேண்டும். உங்களது இந்த செயல்பாடுகள் எனக்கு சந்தோஷமாகவும் அதே நேரம் பெருமையாகவும் இருக்கும். உங்களது இந்த சமூக தொண்டு மேலும் பல மடங்காக உயர வேண்டும். அதற்கு நீங்கள் பொருளாதார நிலையில் உயர்ந்தால் மட்டுமே முடியும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, அதில் உறுதியோடும் உண்மையோடும் உழையுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய ஒவ்வொருவரின் வியர்வைக்கும் விலை உண்டு. நீங்கள் வெற்றி பெற்றால் நான் வெற்றி பெறுவது போல். ஆகவே உண்மையோடு உழையுங்கள், உயர்ந்த இடத்தை பிடியுங்கள். இதுவே உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கும் என் பிறந்த நாள் பரிசாகும் என்று அவர் அதற்கு உணர்ச்சி பூர்வமாக பதிலளித்துள்ளார்.